தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் முனியாண்டி சாமி துணையோடு பிஜி பிரதேச நண்பர்களும் முத்துப்பட்டி பிஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூருக்கு பெருமை செய்திடவா மதுரை மாவட்டம் முத்துப்பட்டிக்கு பெருமை செய்திடவா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை செய்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்திடவா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் ஸ்ரீ முத்து ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு மேலப்பிதாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு அனல் பிறக்க பொழுதி பிறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிதாவூர் மண்ணின் மைந்தார் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டில் ஐநூத்தி விழா கமெடியாளர் சார்பாக ஒன்றுல்ல இரண்டில் ஐயா அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் துருப்பவன புதுவருக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் முத்துப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா இதற்கு அடுத்தபடியாக கரும்பு கூட்டத்தைச் சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காலை அந்த காலை அடுக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் மாப்பநாடு உலக கார்த்திகை உணவு சார்பவ சேராம் நண்பர்கள் அதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் நாடு நாய்த்தம்பட்டை சேர்ந்த கிருஷ்ணபகவான் அவரது கோயில் காளை ஆயுதபட்டி குழுமாறு அன்போடு இழைக்கக்கூடிய யாரா ஐந்தாவது சுட்ட நிகழ்ச்சியிலே வெள்ளலூர் நாடு நாய்த்தேன்பாட்டி கிருஷ்ணபகவான் கோயில் காளை தயார்பத்தி குழுமாறு அன்பூட தம்பி எந்திரிச்சிருக்கு போய் டக்குன்னு எந்திரிக்க தம்பி தம்பியை எந்திரிச்ச கூட கும்பகோணி தம்பி எந்திரிக்குன்னு சொல்லவே கேட்க மாட்டாங்கண்ணா தம்பியை கிரவுண்டுகளை உள்ளே படுக்கக்கூடாது வீரர்களுக்கு அன்பான வேண்டுமா உள்ள தடுமாறி விழுந்துட்டேனா டக்குனு எந்திரிச்சிருணும் யதார்த்தமா விழுகிறதுக்கு எங்களுக்கு தெரியும் நல்லா பாத்துக்கிறேங்க வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா தம்பி தம்பி நீ மாட்டை பார்த்துட்டு விழுகிறாயா தம்பி ஒரே தெரிஞ்ச நீ ரெண்டு தடவை சொல்லிட்டே மூணாவது தடவை செஞ்சா மாடு வெற்றி பெற அறிவிக்கப்படும் யதார்த்தமா விழுகிறதுக்கும் வேணுமனே விழுகிறதுக்கு எங்களுக்கு நல்லா தெரியும் இப்ப ரெண்டு தடவை செஞ்சது நீங்க தவறு மூணாவது தடவை இப்படி செஞ்சீங்கன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி பிஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிதாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே வடமாடு நிகழ்ச்சி ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற திருப்பவன புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான ஏற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட முத்துப்பட்டி பிஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த போட்டிலே போராட்டத்திலே பரிசு தொகையிலும் பெறுவதற்கு காலையா கால இருக்கா காலையா கால சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்த காலையா மாடு விரட்டுச்சுன்னா ஓடிடுங்க முன்னாடியே உழக கூடாது தமிழ்நாடு வடமாடு நலன் சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மாவட்டம் முத்துப்பட்டி பி சிதர் பெருமை இதற்கு சேர்த்திட கரும்புட்டம் குப்புசாமி கோனார் அவரது காலை அந்த காலை அடுக்கிறதுக்கு ராமநாதபுரம் மாவட்டம் மாப்பனூரை சேர்ந்த உலக கார்த்திக் அவரது சார்பாக சேராம் நண்பர்கள் அதனை தொடர்ந்து நாய்த்தான்பட்டி வெள்ளலூர் நாடு கிருஷ்ண பகவான் கோவில் காலை அந்த காலை இடத்திற்கு சென்னகரம் போட்டு சேர்ந்த அம்மாச்சி அம்மன் ரோஜா பக்குழு வீரர்கள் அதனை தொடர்ந்து அமராவதி நாடு ஆரம் காந்தி நினைவாக கார்த்திக் அவரது காலை கார்த்திக் சோபா அவரது காலை தேர்பத்துக்குள் மாறும் போடு அழைக்கப்படுகிறார்கள் மாட்டில் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் இறைவிட்டது காலை களம் அழுத்திவிடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் இறைவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணை மெய்ந்த மேலப்பிடாவூரை சேர்ந்த கோஸ் மகேஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஒன்று விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஒன்று பரிசு தொகை அத்தனை பரிசுத் தொகைகளை முறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் முதுவரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலைக்கு பெருமை சேர்த்துடவா மதுரை மாவட்டம் பாப்பா மட முனியாண்டி துணியோடு முத்துப்பட்டி பிசி பிரதர் நண்பர்களுக்கு பெருமைக்கு பெருமை சிவகங்கை மாவட்டம் ஒன்றியம் மேலப்பிடா ஒரு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முத்தையா ஐயனார் கோவிலுடைய துறை எடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாணவரை தொகுதியினுடைய சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் தமிழ் அரசி ரவிக்குமார் அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் சேங்கை மாறன் அவர்களுக்கும் பரிசு தேவை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் சேங்கை மாறன் அவர்களுக்கும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மண்ணின் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் முத்துச்சாமி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உத்திக் கொள்கிறோம் காலையா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பொறுமை சேர்த்திடவா பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்போணம் முதுகூரை சேர்ந்த மாயாண்டி சேர்ந்து வரது காளை அந்த காளை எப்படி பிடித்து பரிசுதல் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துவிடும் என்று ஒரே நோக்கத்தோடு பாப்பா மடத்தை சேர்ந்த முனியாண்டி துணையோடு முத்துப்பட்டி பிசி பிரதா பிரதாஷ் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன இந்த மாபெரும் மடமாடு திருவிழாவை நேரடி ஒலிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற தூக்கி முடியாத நிறுவனத்தார்களுக்கு கிராமத்தின் சார்பாக மனமாய்ந்த நடிகலந்த உணவு தூர்த்தாய் குளிரோ தமிழர்களுடைய பாரம்பரியமிக்க வீர விளையாட்டாட மாட்டு வண்டி பந்தயம் மஞ்சு விருட்டு வரமாடு திருவிழா ஜல்லிக்கட்டு திருவிழா அனைத்தையும் போராடி மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒன்றியம் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக பின்னாடி இருந்து கத்தாதி முத்தையா ஐயனார் கோயிலுடைய விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதுவரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை அந்த காலை எப்படி முடித்து பரிசு நாங்களும் மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமல்ல சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற முட்டுப்பேட்டையை சேர்ந்த பாப்பா மட முனியாண்டி சாமி துணையோடு பிஜி பிரதர் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தார் மேலப்படாவுரை சேர்ந்த கோஸ் சார்பாக ஒன்று அல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார மேலும் இலா கமிட்டியாளர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஐயா ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அவர்களும் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் அவர்களும் பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்

அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பவனபுதூர் மாயாண்டி சேர்வு இவர்களது காளை ராஜ கம்பீரமான ஊட்டத்தோடு தலைமறுக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த காலை இனி கட்டாயம் முடித்து வைத்திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பாப்பாங்குளம் முனியாண்டி சாமி துணையோடு முத்துப்பட்டி வீஜி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டு இருக்கிறார்கள் இந்த கடமை யார போட்டியிலே இந்த கடமை யாரை அப்போ பதிஞ்சிட்டீங்களா கொஞ்சம் கோச்சுக்கு ராஜியா வீட்டு வாங்க போ அண்ணா இந்த பேனை போட்டு விடுங்கண்ணே அண்ணே என்கிட்ட வாங்கண்ணே அண்ணே என்கிட்ட வாங்க போ கோச்சுக்கு அப்போ போ வாங்க போ அப்படி இல்ல போ ஊருக்கார என்ன சொல்றாலோ அதைத்தான் நான் செய்யறேன் ஏன் விருப்பமா அப்போ நான் என்ன செய்ய அப்போ என்னகிட்ட நான் போய் கோச்சுக்குராஜியா போ ஊருக்கார கமிட்டியை சொல்லுங்க போ நான் என்னப்ப பண்ணு

பல்வேறு வடமாடி நிகழ்ஜிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருபோவனம் மொதுரே சேர்ந்த மாயாண்டி சேர்வே வரது காலை அண்ணே நீங்க சொல்லுங்கனே நான் எப்படி சொல்றேன் நான் சொல்றத கேட்க மாட்டேங்குறாங்கல கீழே இறங்க சொல்லுவனே அண்ணே கோச்சுக்குறது எல்லாரும் வாங்க போ பரிசு தேய வருவதற்கு சிறப்புமிகு காலையா துடிபூமிகு வீரர்களா சிவகங்கை மாவட்டம் ஒன்றியம் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முத்தையா கோயிலுடைய முத்தையாடைய விழாவை முன்னிட்டு நடைபெற்று ஆண்டு மாபெரும திருவிழா பரிசுத்தை வெல்ல போவது காலையா காலையர்களா பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா பல்வேறு வடபாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் திருப்பவன சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது அந்த எப்படி எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை சாமி துணையோடு முத்துப்பட்டி பி சி இந்த மாபெரும் மடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாவட்டத்துடைய துணை செயலாளர்களுக்கும் ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் மேலப்பிடாரு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உத்தாய் கொள்கிறோம் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கருந்து கொண்டிருக்கின்றன இதற்கு அடுத்தபடியாக கரும்பு கூட்டத்தை சேர்ந்த குப்புசாமி கோனார் அவரது காலை அந்த காலை அடைப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனோட சேர்ந்த உலகு கார்த்திக் சார்பாக அவரது காலை அந்த காலை அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு நாய்த்தான்பாடி கிருஷ்ண பகவான் கோயில் காலை அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் சென்னாயிரம்பட்டி அம்மாச்சி அம்மான் குழு ரோஜாப்பு குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு மாட்டின் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிட நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா அப்ப என்ன சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் திருப்பவனூர் மாயாண்டி சேர்வை பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் பாப்பம் முனியாண்டி சாமி துணையோடு முத்துப்பட்டி பிவி பிஜி நண்பர்களுக்கு பிஜி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மூன்றாவது சுற்று நிகழ்ச்சே களம் கம்பீரமான தோற்றத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தடை சிறப்பை பெற்ற தனக்கென்று தன் ரசிகர் வட்டாளத்தை கொண்ட திருப்போட மாயாண்டி சேரு காளை களம் இறக்கப்பட்ட கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது அந்த காளை எப்படியும் பிடித்த தொகையை மதுரை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம் ஒரே நோக்கத்துடன் மதுரை மாவட்ட முத்துப்பட்டி பி பிரதர்ஸ் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த இந்த மாபெரும் மடமாடு இருக்கு சிறப்பு அழைப்பாளராக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மன்னர் மாண்பு மிகு நாகேந்திர சேதுபதி அவர்கள் இது இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாபெரும் கடைசி மூன்று நிமிடம் வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மன்னர் மாண்பு மிகு சேதுபதி அவர்கள் சிறப்பித்துக் பெருமலோ தெரியப்பட்டிருக்கிறார் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொழிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி வீஜி நண்பர்களுக்கு பெருமை செய்தா சிறப்பு மிக்க பெருமை துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலைக்கு காலையின் உரிமையாளர் திருப்பவனம் மாயாண்டி சேர்வை ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் பிடிப்போங்க மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி வீஜி நண்பர்களுடைய ஏக்கமா ஊக்கமா இல்லை ஏக்கமா இல்லை சிவகங்கை மாவட்ட பிடாவூர் கிராம பொதுமக்கள் வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் கை தட்டுங்கள் சீட்டு அடியுங்கள் அப்ப அப்ப தம்பி இந்த தம்பி தம்பி ஒன்னா நம்புற

ராமநாதபுரம் மாவட்டத்தில் மன்னர் உயர் திரு நாகேந்திர சேதுபதி அவர்களை கடைசி ஒரே நிமிடம் வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா திருப்பவனம் மாயாண்டி மாயாண்டி சேர்வை காலையா முத்துப்பட்டியை சேர்ந்த பிசி பிரதர் நண்பர்களுக்கு பெருமை சேத்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கு என்று தனியை சிறப்பை பெற்ற திருப்பவன முதரை சேர்ந்த மாயாண்டி சேர்வையவரது காலை நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருப்பவன மாயாண்டி சேர்வை அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு